Chess நண்பர்களுக்கு வணக்கம். FTX Crypto Cup 2022ல் Praggnananthaa மற்றும் LevonAronian இடையே நடந்த ஒரு அதிரடியான ஆட்டம். இந்த ஆட்டத்தில் LevonAronian தன்னோட 10வது மூவில் ஒரே ஒரு மோசமான ஐடியாவில் அவரோட பிளாக் ராணியை Praggnananthaa ரொம்பவே சாதுரியமாக விளையாடி கேப்சர் பண்ணி இந்த ஆட்டத்தை அவருக்கு சாதகமாக மாற்றிருப்பார். வாங்க அது எப்படின்னு பார்ப்போம். இந்த ஆட்டத்தில் Praggnananthaa ஒயிட் பீஸோடையும் அரோனியன் பிளாக் பீஸோடையும் விளையாடுறாங்க. Praggnananthaa ஆட்டத்தை பான் D4 queens பான் ஓப்பனிங்கோட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு reply knight F6, pawn C4, pawn G6, knight C3, pawn D5, knight F3. இது 3 knight variation. Bishop G7, C takes D5, knight takes D5, pawn E4. நைட்டை கிக் பண்ணுறாரு. இங்கே நைட்டு வந்து knight takes C3, B takes C3, pawn C5, pawn H3, black king side castling, bishop E3, queen A5, queen A5 போட்டு C3 பான் அட்டாக் பண்ணுறாரு. பிஷப் D2, பிஷப்பை ரீட்ரீட் பண்ணி டிஃபெண்ட் பண்ணுறாரு. பிஷப்பை ரீட்ரீட் பண்ணி டிஃபெண்ட் பண்ணுறதால இங்கே ஒரு டெம்போ வந்து லாஸ் பண்ணுறாரு. அதுக்கு பதில் குயின் D2ன்னு கூட விளையாடி இதை நம்ம டிஃபெண்ட் பண்ணியிருக்கலாம். அதை தொடர்ந்து அரோனியன் பான் B6 விளையாடுறாரு. இது வந்து ஒரு மோசமான ஐடியா. இதனால் வந்து பிளாக்கோட குயினை ரீட்ரீட் பண்ண முடியாமல் மாட்டிக்குது. இந்த இடத்துல ஒயிட்டோட லைட் ஸ்கொயர் பிஷப்போட டயக்னாலும் டார்க் ஸ்கொயர் பிஷப் எக்ஸ்ரேவும் குயின் டயக்னாலும் எல்லாமே ஓப்பனில் இருக்குது. இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி ரொம்பவே கணக்கச்சிதமாக விளையாடி Praggnananthaa அவரோட குயினை கேப்சர் பண்ணி இந்த ஆட்டத்தை சாதகமாக மாற்றிருப்பார். வாங்க அது எப்படின்னு பார்ப்போம். அதை தொடர்ந்து Praggnananthaa குயின் B3 விளையாடுறாரு. Bishop D7, bishop D7 வந்து B5 ஸ்கொயருக்கு வந்து இந்த குயினை வந்து காப்பாற்ற பார்க்குறாரு. அதுக்கு ரிப்ளே பான் A4 ஒரு brilliant move.
பான் E6. இந்த இடத்துல பான் B5 போட்டு நம்ம குயினை ரீட்ரீட் பண்ணி குயினை காப்பாற்றலான்னு பார்த்தோன்னா இங்கே சென்ட்ரல் மெஜாரிட்டியால் இந்த ஆட்டம் வந்து பிரக்னானந்தாவுக்கு ரொம்பவே சாதகமாக மாறிடும். அதனால் அரோனியன் அந்த மாதிரி விளையாடாமல் பான் E6 விளையாடுறாரு. அதை தொடர்ந்து பிரக் வந்து ரூக் A2 விளையாடுறாரு. இது வந்து ஒரு ப்ரிவென்டிவ் மூவ். ஏதாவது இப்போ நம்ம இந்த பானை ஏதாவது ஒரு இதில் வெட்டுற மாதிரி ஆயிடுச்சுன்னா இந்த ரூக் வந்து ஹேங்கிங்கில் ஆகிடும். இதனால் ப்ரிவென்டிவாக ரூக் A2 போட்டு ரூக்கை வந்து காட் பண்ணிக்கிறாரு. அதை தொடர்ந்து bishop C6, bishop B5, pawn C4, queen takes C4, rook C8, queen B3. குயினை திரும்ப ரீட்ரீட் பண்ணிக்கிறாரு. பான் A6. குயினுக்கே எஸ்கேப் ஸ்கொயரே இல்லை, எல்லாம் எஸ்கேப் கட் ஆகிடுச்சு. அதை தொடர்ந்து pawn C4, A takes B5, bishop takes queen, B takes C4, queen takes C4, B takes A5. இந்த இடத்துல பிரக் வந்து அவரோட பிஷப் பேரை விட்டு கொடுத்து பிளாக்கோட குயினை வின் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் ரெண்டு ரூக்குக்கு ரெண்டு ரூக்கு, நைட்டுக்கு நைட்டு இந்த மாதிரி ட்ரேட் பண்ணி ஆட்டத்தை சாதகமாக மாற்றுவார். அதை தொடர்ந்து Praggnananthaa கிங் சைடு கேஸ்லிங் பண்ணுறாரு. Knight A6, queen E2, knight B5, rook A1, bishop E8, rook C1, rook takes C1, rook takes C1, bishop takes A4, knight E5, bishop E8, queen C6 C4, pawn H6, queen C7, Bishop F8, queen B7, queen B7 போட்டு ரூக் அட்டாக் பண்ணுறாரு. Rook D8, rook C8, rook takes rook, queen takes rook, bishop, bishop A4, queen C7, bishop E8, queen takes A5, knight C6, knight takes C6, bishop takes C6, pawn D5, E takes D5, E takes D5. இந்த நிலையில் இருக்கும்போது E takes D5 3 number 35 இருக்கும்போது இந்த ஆட்டத்தை Aronian இதோட ரிசைன் பண்ணிட்டுறாரு. என்ன ஒரு ரீசன் பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டத்தில் இந்த ஒரு பானுக்காக ஒரு பிஷப்பை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த பான் குயின் ஆகிறத தடுக்க முடியாது. குயின் C7 போயிடுச்சுன்னா இந்த பான் வந்து குயின் ஆகிறத தடுக்க முடியாது. அதுக்கப்புறம் Praggnananthaa இந்த ஆட்டத்தை ரொம்பவே ஈஸியாக வின் பண்ணிடுவார். அந்த ஒரு ரீசன்னால் இந்த ஆட்டத்தை இதோட Aronian ரிசைன் பண்ணிடுறாரு. இந்த ஆட்டம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமான கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.